உறவுகளே வணக்கம், நான் ஜோன் பேசுகிறேன். ஒவ்வொரு நாடுகளுக்கும் தனித்துவமான சாப்பாட்டு வகைகள் இருக்கும். அது மாதிரி நெதர்லாண்டில் இருக்கிற தனித்துவமான சாப்பாட்டு வகைகள் உண்டான இந்த குக்கீஸை என்ன மாதிரி இருக்குமென்றதை உங்களுக்கு காட்டுறேன். வாங்கோ காணொளிக்குள்ளே போவோம்.
இதுதான் ஹொலாண்ட்லேயே ஸ்பெஷல் சாப்பாடு உண்டு. நாங்கள் இப்போ சாப்பிட வேண்டுவோம் இங்கே போயிருக்கிறோம். இந்த சொக்கியெல்லாம் ஊற்றி வச்சுருப்பாங்க. வித்தியாசமான ஒரு சாப்பாடு இங்கே பாருங்க. இதுலேயும் இருக்கு அப்படி. இந்த கடைக்கு பேர் இது. எனக்கு இது இந்த மாதிரி ரெண்டு ப்ரொனன்சியேஷன் பண்ண தெரியல. வாஃபல் வாஃபல்னு தான் போட்டிருக்கிறான். ஆனால் என்ன வாஃபல்னு தெரியலை. ஆனால் இதுதான் இங்கே ஸ்பெஷல். எல்லாரும் இங்கே லைனில் நின்று வண்டி சாப்பிடணும் பாருங்க.
ம்.
காட்டுங்க.
இதான் ஃபேமஸான Cookies.
இங்கே சாப்பாடை பார்த்தீங்களா? இதான் நீங்கள் ஹொலாண்ட்லேயே ஃபேமஸான சாப்பாடாம்.
கையில் பிடி.
வேண்டி சாப்பிட்டு பார்ப்போம். நான்.
Thank you for watching my video.